நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு இந்த இரு ஆதிபத்தியமுள்ள கிரகங்கள், இரண்டு வீட்டு ஆதிபத்திய கிரகங்கள் அப்படிங்கிறதுல நிறைய பேர் கமெண்ட் கொடுக்குறீங்க. அவர்களுக்கான ஒரு பொதுவான விளக்கமாக சில விஷயங்களை சொல்லலாம் அப்படின்னு பார்க்குறேன். அதாவது லக்னாதிபதியே இன்னொரு துர்ஸ்தானாதிபதியாக வரும் பொழுதும் வேறு சில நல்ல அமைப்புகள் வரும்போதும் உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு வீட்டு ஆதிபத்தியத்தில் எதை முதலில் செய்யும், எதை எப்படி செய்யும் அப்படிங்கிறதுல கடுமையான குழப்பங்கள் வந்துடுறது அப்படின்றத தெளிவாகவே எனக்கு தெரிகிறது. சரி, இரண்டு வீட்டு ஆதிபத்தியம் அப்படிங்கிறது என்ன, இரு வீட்டு ஆதிபத்தியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கிரகம் இரண்டு வீடுகளுக்கு அதிபதியாக ஆவது அப்படின்றத சுருக்கமா பாலபாடத்திலிருந்தே சொல்லிடலாம். kadakam simmam த்திற்கு மட்டும், சூரிய சந்திரர்களுக்கு மட்டும் கிடையாது. ஒன்பது கிரகங்கள்ல ரெண்டு கிரகங்கள் ஒளி கிரகங்கள், ரெண்டு கிரகங்கள் இருள் கிரகங்கள், மீதம் ஐந்து இருக்கின்ற கிரகங்கள் பஞ்சபூத கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடியவையாக இருக்கிறது. இதுல ரெண்டு ஒளி கிரகங்கள்ன்றதுல வந்து ஒன்று வந்து நட்சத்திரமாக ஆயிடும், ஒன்று வந்து கிரகமே இல்லை, நம்முடைய துணைக்கோள் அப்படின்னு ஆயிடும். மீதி ஐந்தும் உண்மையான கிரகங்களா, சுக்கிரன், சனி, புதன், அதை விட அதான் குரு, செவ்வாய், இந்த கிரகங்கள் சுக்கிரன், சனி, புதன், குரு, செவ்வாய் ஆகிய ஐந்து கிரகங்களும் பஞ்சபூத கிரகங்களும் நம்முடைய ஜோதிட சாஸ்திரப்படி இரு வீட்டு ஆதிபத்தியம் உள்ள ஒரு கிரகங்களா இருக்குது. ராசி சக்கரம் அமைக்கப்பட்ட விதத்தையே ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எப்படி இந்த இரு இரண்டு வீட்டு ஆதிபத்தியங்கள் வருகின்றன அப்படிங்கிறதையும். சரி, இப்போ வந்து மிக முக்கியமாக துர்ஸ்தானாதிபதிகள் ரெண்டு வீட்டு ஆதிபத்தியத்துல மேஷ லக்கணத்திற்கும் ரிஷப லக்கணத்திற்கும் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியே எட்டுக்குடையவராக வருவார். அப்ப இரண்டு வீட்டு ஆதிபத்தியம், இரண்டு வீடுகளுக்கு அதிபதியாக உள்ளவர்கள் இன்னொரு துர்ஸ்தானத்திற்கு வரும்போது எதை செய்வார்கள், முதல்ல எப்படி என்ன செய்வார்கள் அப்படிங்கிறது ஒரு பொது விதி. அந்த பொது விதியவும் சொல்லியிருக்கிறேன். அதனுடைய மூல திரிகோண வீடு எதுவோ அந்த மூல திரிகோண வீட்டின் பலனை முதலிலும் ஆட்சி வீட்டின் பலனை இரண்டாவதாகவும் செய்யும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு விதியாக இருக்குது. எல்லா விதிகளுக்கும் விதிவிலக்குகள் இருக்கின்றன என்பதைப் போல இந்த விதிக்கும் விதிவிலக்குகள் உண்டு. ஆனா மூல விதியை மட்டும் தெரிஞ்சுக்கணும். இரண்டு வீட்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் தசை நடத்தப் போகிறது. உதாரணமாக புதன் mithunam த்திற்கும் kanni க்கும் அதிபதியாகிறார். மேஷ லக்னத்திற்கு புதன் மூன்று ஆறு குடையவர். வரக்கூடாத தசைன்னு சொல்றேன். இந்த வரக்கூடாத தசையில வந்து எதை முதலில் செய்ய போகிறார் அப்படின்ற நிலையில தன்னுடைய தசையின் பலன்களை எட்டரை எட்டரை மொத்தம் பதினேழு வருடம், புதனுடைய தசை பதினேழு வருடங்கள். இந்த பதினேழு வருடங்கள்ல எட்டரை எட்டரை வருடங்கள் இரண்டு விதமாக பிரித்து தன்னுடைய இரண்டு வீடு வீட்டு ஆதிபத்திய பலனை செய்வார். அப்ப எதை முதலில் செய்வார் அப்படிங்கிறத நம்ம வந்து கணிக்கிறதுக்கு கொஞ்சம் சிக்கல். அப்ப அதற்கான மூல பொது விதி, இந்த இரு வீட்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் தான் மூலத்திரிகோணம் என்கின்ற நிலையை எங்கு அடைகிறதோ, ஸ்தான பலத்துல மூலத்திரிகோணம் என்கின்ற அமைப்பு. சரி, ஸ்தான பலம்னா என்ன? உச்சம், மூலத்திரிகோணம், ஆட்சி, நட்பு, ப சமம், பகை, நீச்சம் என்கின்ற வகை வகைகள் வந்து நமக்கு ஸ்தான பலமா சொல்லப்படுகிறது. ஒரு கிரகம் உச்சமடைந்திருக்கிறது ஒரு வீட்டில், ஒரு வீட்டில் மூலத்திரிகோண பலத்தை அடைந்திருக்கிறது, ஒரு வீட்டில் ஆட்சி பலத்தை அடைந்திருக்கிறது, ஒரு வீட்டில் நட்பு, அதற்கு கீழான சமம், அதற்கு கீழான பகை, கடையிலும் கீழான நீச்சம். இதுதான் ஸ்தான பலம்னு சொல்றோம். அப்ப அந்த ஸ்தான பலம் அப்படிங்கிறதுல இரண்டாவது மிகப்பெரிய நிலையான மூலத்திரிகோண வீட்டின் பல வீட்டின் அமைப்பை முதல்ல செய்யும் அப்படிங்கிறது ஒரு பொது விதி. இரண்டாவது ஒரு பொது விதி என்னன்னா, தான் எந்த வீட்டோடு அதிகம் தொடர்பு கொண்டிருக்கிறதோ அந்த வீட்டின் பலனை முதலில் செய்யும் அப்படிங்கிறதும் ஒரு விதி. இப்ப இந்த மூலத்திரிகோணம் அப்படிங்கிறத வந்து அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். இந்த மூலத்திரிகோண வீடுகளுக்கு சுலபமாக நினைவில் வைத்துக் கொள்வதற்கு ஒரு கிரகத்தின் மூலத்திரிகோண வீடு எது, ஆட்சி வீடு எது? அதாவது குருவின் குருவிற்கு ரெண்டு வீடு இருக்கு, thanusu meenam. அப்ப அதுல ஒன்று மூலத்திரிகோண வீடு, ஒன்று ஆட்சி வீடு. இதுல எது மூலத்திரிகோண வீடு? thanusu மூலத்திரிகோண வீடு, meenam ஆட்சி வீடு. உச்ச வீடு kadakam. சுக்கிரனுக்கு இரண்டு வீடுகள், thulam, rishapam. இதில் thulam மூலத்திரிகோண வீடு, rishapam ஆட்சி வீடு. இதை சுலபமாக நீங்கள் நினைவு வைத்துக் கொள்வதற்கு ராசி சக்கரத்திற்கு நடுவில் ஒரு கோடு போடுங்கள். ராசி சக்கரத்துக்கு நடுவில் ஒரு கோடு போடுங்க. மகரத்திற்கும் கும்பத்திற்கும் நடுவில் ஒரு கோடு கிழித்து அந்த கோடு கடக சிம்மத்தை வெட்டி செல்வதைப் போல கடகத்திற்கு மேலே இருக்கின்ற, கடகத்திற்கும் கும்பத்திற்கும் மேலே இருப்பது ஒரு பகுதி, சிம்மத்திற்கும் இதுக்கும் கீழே இருக்கிறது ஒரு பகுதி. இப்போ நடுவில் ராசி சக்கரத்தை போட்டீங்கன்னா சுப கிரகங்கள் குரு, சுக்கிரன், புதன் இந்த மூன்று சுப கிரகங்களும் கீழே இருக்கின்ற வீடுகளில் மூல திரிகோணத்தை அடையும். சுப கிரகங்கள் கீழே இருக்கின்றவைகளை மூலத்திரிகோண வீடுகளாக அமையும். பாவ கிரகங்களான செவ்வாயும் சனியும் மேற்பகுதியில் இருக்கின்ற வீடுகளை மூலத்திரிகோண வீடுகளாக அமையும். இதை சுலபமா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆக செவ்வாயும் சனியும், செவ்வாயின் மேல் வீடாகிய mesham அவருக்கு மூலத்திரிகோணம், சனியின் மேல் வீடாகிய kumpam அவருக்கு மூலத்திரிகோணம். கீழே புதனுக்கு உச்ச வீடு மூலத்திரிகோண வீடு ஒண்ணுதான். kanni யில் புதனுக்கு உச்சம், மூலத்திரிகோணம், ஆட்சி என்கின்ற மூன்று நிலைகளும் ஏற்படுகின்றன.
சுக்கிரனுக்கு துலாத்தில் மூலத்திரிகோணம், ரிஷபத்தில் ஆட்சி வீடு, தனுசுவிற்கு குருவிற்கு தனுசுல மூலத்திரிகோணம்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்ப அந்த கீழ் மூன்று வீடுகளும் சுபர்களுக்கு மூலத்திரிகோணம், மேல் இரண்டு வீடுகளும் பாவர்களுக்கு மூலத்திரிகோணம்ன்றதை ஒரு இதாக வச்சுக்கலாம். சரி, அப்ப இப்ப அந்த மூலத்திரிகோண வீட்டுல என்னென்ன எப்படி எப்படி நடக்கும் இரு வீட்டு ஆதிபத்திய விஷயங்கள். மேஷத்திற்கு ஒன்று எட்டு குடையவர். அப்ப எட்டாம் வீட்டு பலனை எப்படி செய்வார்? ரிஷபத்திற்கும் அதுக்கும் சேர்த்தே சொல்லிடுறேன். அப்ப எந்த நிலையிலும் லக்னாதிபதி அட்டமாதிபதியாக ஆனால் கூட அவர் கெடுக்க மாட்டார். அது ஒரு மூலம் பேசிக் விதி. எல்லாருமே பலன் எடுக்கிறதுல இங்கதான் குழம்புறீங்க. என்ன குழம்புறீங்கன்னா, அவர் எட்டாம் அதிபதி ஆயிட்டாரே, லக்னாதிபதியாக செயல்படுவாரா எட்டாம் அதிபதியாக செயல்படுவாரா? எட்டாம் வீட்டிலேயே மேஷத்திற்கு எட்டாம் வீட்டிலேயே ஆட்சியாக இருந்தாலும் கூட அவர் தான் லக்னாதிபதியாக செயல்பட கடமைப்பட்டவர். இங்க நீங்க சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை வச்சுதான் அவர் என்ன செய்வார் அப்படிங்கிறத இது பண்ணணும். எந்த நிலையிலும் லக்னாதிபதிக்கு அட்டமாதிபத்திய தோஷம் என்பது ரெண்டாவது தான் வச்சுக்கணும். ஏன்னா தலை இல்லாம நம்ம நடக்கவே முடியாது. நம்ம உயிரோடு இருக்கிறோம்னா நம்ம தலை இருக்குதுன்னு அர்த்தம். இந்த நிமிடம் வரை நாம் உயிரோடு இருக்கின்ற இந்த கால இந்த அமைப்பு வரைக்கும் நாம் வந்து உயிரோடு இருக்கிற காலகட்டம் வரைக்கும் நம்ம உயிரோடு இருக்கிறோம் அப்படிங்கிற காரணத்தை நிரூபிப்பதே நம்முடைய தலை, நம்முடைய எண்ணங்கள், நம்ம மூளை, நம்ம உடம்பு ஆக்டிவா இருக்கின்றதை பொறுத்து தான் இல்லையா? ஆக எட்டாம் அதிபதியாக மேஷத்திற்கு எட்டாம் அதிபதியாக அவர் எட்டாம் வீட்டிலேயே இருந்தாலும் கூட லக்ன அதிபதியின் பலனை இருவிட்டு ஆதிபத்திய ரீதியில இவர் தான் செய்வார், செவ்வாய் தான் செய்வார். என்ன எட்டாம் வீடு எத்தகைய பாபத்துவமாக இருக்கு? அப்ப இந்த இருவிட்டு ஆதிபத்தியம் உள்ளதுல எட்டில் மட்டும் அவர் மறை, எட்டுல மறைகிறாரு, எட்டுல உட்காந்துட்டாரு, லக்னாதிபதியே எட்டில் அமர்ந்து விட்டார். சரி, அப்ப இதோடைய பலன் என்ன? செவ்வாய் தசையில் தான் அது நடக்கும், தசையை பத்தி தான் சொல்றேன். அப்ப மேஷத்திற்கு லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியுமாகிய செவ்வாய் எட்டில் மட்டும் தனித்திருக்கின்ற நிலைமைகள்ல, சுபத்துவம்ன்றது ரெண்டாவது கூட வச்சுக்கலாம், எட்டில் மட்டும் தனித்திருக்கின்ற நிலைமைகள்ல என்ன பலன் நடக்கும் அப்படின்னா, உங்களை நீங்களே கெடுத்து கொள்ளக்கூடிய சில விஷயங்களை நடத்துவீங்க. சுபத்துவமாக இருந்தால் இங்கே எட்டில் செவ்வாய் குரு சுக்கிரனோட தேர்ந்து இருந்தா இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் mesham, செவ்வாய் எட்டில் இருக்கிறார், செவ்வாயின் தசை ஆரம்பித்து விட்டது. இங்கே மூன்றே மூன்று நட்சத்திரங்கள் தான் இருக்கின்றன. கேட்டை நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துல இருக்கின்ற பட்சத்துல நல்ல அமைப்புகளாக இருக்கும். ஏன்னா பாக்கியாதிபதியோட சாரத்துல இருக்கிறார்னு அர்த்தம். அதன் பிறகு அவர் எந்த அமைப்புல, அந்த சாரம் தந்தவர் எத்தகைய அமைப்புல இருக்கிறார், எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்து கொள்ள வேண்டும். அனுஷ நட்சத்திரம் சனியின் நட்சத்திரம், பாதகாதிபதி மற்றும் ஜீவனாதிபதியின் நட்சத்திரமாக வரும். கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது விதி. mesham இராதிபத்தியம் உள்ள கிரகமாக எட்டாம் வீட்டில் இருக்கிறார். அவர் அங்கே கேட்டை நட்சத்திரத்தில் இருந்தால் தனுசுவிலிருந்து மீனத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைகள்ல அந்த நான்கு பாதங்கள்ல அவர் எந்த பாதம் அப்படிங்கிறத பொறுத்து வருவார். அப்ப அந்த கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கும்போது ஆறாம் அதிபதியோட சாரத்துல வந்துருவாரு.
ஆறாம் அதிபதியும் ஆறாம் வீட்டிலேயே ஆட்சியாகி எட்டாம் வீட்டில் எட்டாம் அதிபதியாகி செவ்வாய் தசை நடத்துறாருன்னு சொன்னா அவருக்கு கடுமையான கெடுபலன்கள் நடக்கும். அவரே அவரை கெடுத்து கொள்ளக்கூடிய சில விஷயங்களை செய்வார். அதாவது இப்ப இது இது ஒரு உதாரணம். மேஷ லக்னம், எட்டாம் வீட்டில் செவ்வாய் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்க அந்த செவ்வாய்க்கு எவ்வித சுபத்துவ தொடர்புகளும் கிடைக்கவில்லை. தானே தனித்து ஆட்சி எட்டுல ஆட்சியாக இருக்கிறார். செவ்வாய் தசை ஆரம்பிக்க போகுதுன்னு வச்சுக்குவோம். இப்ப இங்கே புதனும் வந்து ஆறாம் வீட்டில் உச்சமாக இருக்கிறார். கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறவர் வந்தவன் என்ன பண்ணுவார்? கடன்காரன் ஆக்குவதற்கான அத்தனை வேலைகளும் தானே போய் தேவையில்லாம ஒரு குழியை வெட்டிக்கிட்டு தானே போய் விழுந்து தானே எதையாவது ஒன்று செஞ்சு வியாபாரத்தை ஆரம்பிச்சு ஏற்கனவே இருக்கிற வியாபாரத்துல எதையாவது ஒரு விரிவாக்கத்தை பண்ணி கடன் வாங்கக்கூடிய சூழல்கள், ஆரோக்கியம் குறையக்கூடிய சூழல்களை இந்த செவ்வாய் செய்வார். கடுமையான ஒரு அமைப்புல செய்வார். சரி, இதுவே சுபத்துவமாக இருந்தால் என்ன நடக்கும்? இங்கே குரு சேர்ந்திருக்கிறார், குருவே வந்து பார்த்திருக்கிறார், சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார். அங்கே புதன் இருக்கும்போது இங்கே வந்து சுக்கிரன் சேர முடியுமான்றதையும் நம்ம பார்த்துக்கணும். சில நிலைகள்ல அந்த ஒரு ஒரு வகையில நான் ரெண்டு பேருக்கும் இருக்கின்ற இருக்கக்கூடிய ஒரு டிகிரி அமைப்புகள்ல சாத்தியம்தான். சூரியன் நடுவில் இருக்க இந்த சூரியனுக்கு அந்த பக்கம் முன்பின் அமைப்புகள்ல சாத்தியம்தான். எட்டில் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறார், அல்லது எட்டில் குரு செவ்வாய் சேர்ந்திருக்கிறார். எட்டாம் இடத்தில் வே வேற இடங்கள்ல, அதாவது பனிரெண்டாம் இடத்திலிருந்து அந்த எட்டாம் இடத்தில் இருக்கின்ற செவ்வாயை இவர் பார்க்கிறார். அப்படிங்கிற போது இந்த பலன் எட்டாம் வீட்டின் சுப ஆதிபத்தியமாக லக்ன விஷயங்கள் நடக்காமல், லக்னம்ன்றது நீங்க தான், இரு வீட்டு ஆதிபத்திய அமைப்புகளை இப்படித்தான் நீங்க புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். சுபத்துவமாக இருக்கும்போது உங்களை வெளிநாடு வெளிமாநிலம், இன்னொன்று இந்த பங்குச்சந்தை போன்ற இந்த சூதாட்ட விஷயங்கள்ல உங்களை ஆர்வமாக்கி அதுல ஓரளவுக்கு உங்களை பொருள் வரவும் கொடுக்கக்கூடிய நிலைமைகள்ல ஆறாம் வீட்டு அதிபதியின் சாரத்தை வாங்கிய செவ்வாய் செய்வார். எட்டாம் இடம்னா பயந்துடக்கூடாது. சனி ராகுவோடு சேர்ந்து இருக்கும் பொழுது இதே செவ்வாய் குடும்பத்தை பாதிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் செய்வார். எட்டில் செவ்வாய் சனி சேர்க்கை. இந்த எட்டாம் இடம் கடுமையான பாவம். ஏன்னா நேருக்கு நேரம் அவர் பாபத்துவமாகி இரண்டாம் வீட்டை பார்ப்பார். ஒரு மிக முக்கியமான ராகுவோடே சேர்ந்திருக்கிறார். ராகுவோடே சேர்ந்திருக்கும் போது ஒரு டிகிரிக்குள்ள சேர்ந்திருந்தால் கூட அந்த ராகுவிற்கு ராகுவுடன் சேர்ந்து கிரகணமான ஒரு அமைப்புல வந்து தன்னுடைய பாபத்துவ பார்வையை, ஒரே டிகிரிக்குள்ள இருந்தா கூட பார்வை இல்லைன்னா சொல்ல முடியாது, தன்னுடைய பாபத்துவ பார்வை அமைப்புகளை இரண்டாம் பாவத்தோடு சேர்த்து தனம் வாக்கு குடும்பம் அத்தனையும் பாதிக்கின்ற விஷயத்தை செவ்வாய் சனி ராகு போன்றவைகளோ செவ்வாய் ராகுவோ செவ்வாய் சனியோ சேர்ந்திருக்கும் பொழுது இந்த எட்டாம் இடத்துல செவ்வாய் தசை நடக்கும்போது முழுக்க முழுக்க எட்டாம் இடத்துல அதிகமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால, ஏன்னா இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் எந்த வீட்டில் இருக்கின்றனவோ அந்த வீட்டின் பலனை எண்பது சத சதவிகிதமும், அதாவது எந்த வீட்டோடு அதிகம் தொடர்பு கொண்டிருக்கிறதோ அந்த வீட்டின் பலனை எண்பது அல்லது எழுபத்தி ஐந்து சதவிகிதமும் அடுத்த வீட்டின் பலனை இருபது இருபத்தி ஐந்து சதவீதமும் செய்யும் அப்படிங்கிறதான் விதி. அந்த அமைப்பின்படி எட்டாம் வீட்டு கெடுபலனை பாபத்துவமாக இருக்கும்போது செய்வார். கூடுதலாக அவர் ஆறாம் அதிபதியாக ஆறாம் வீட்டு சாரமும் வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிற நிலைமையில நீங்க புரிஞ்சுக்கணும். இதே போல லக்னத்துல அவர் இருந்தார். சரி, ஏன் பா அடுத்த ரிஷபத்துக்கு பார்த்தலாம். ரிஷபத்திற்கும் எட்டாம் வீட்டு அதிபதியாகிறார் சுக்கிரன். சுக்கிரன் வந்து பாப சுபகிரகம். ஆக துலாத்திற்கு அதிபதியான சுக்கிரன் இருபது வருடங்கள் தசை நடத்த போகிறார். எட்டாம் வீட்டில் தனித்திருக்கிறார். இவங்க ரெண்டு பேருமே ஆட்சியா இருப்பாங்க, அதை பார்த்துக்கோங்க. எட்டாம் வீட்டில் அவர் இங்கே செவ்வாய், ரெண்டு பேருக்குமே ஆட்சி அமைப்புகள் தான், மூலத்திரிவான அமைப்புகள் இல்லை எட்டாம் வீட்டில், அதை பார்த்துக்கணும். அப்ப எட்டாம் வீட்டில் அவர் இருக்கும்போது ஒரு மனிதனை தன்னுடைய தசை வந்த உடனே தூர இடங்களுக்கு நகர்த்தி வேறு எந்த விதமான பாபத்துவ அமைப்புகளும் இல்லாத நிலைமையில, இதே சுக்கிரன் எட்டில் ராகுவோடோ செவ்வாயினோடோ, செவ்வாய் அவருக்கு ஆகாது, ராகு செவ்வாய் சனி ஆகிய மூன்று பாவர்களுடன் ஏதேனும் ஒரு வகையில் பாவ பார்வை மற்றும் இணைவு தொடர்புகளை பெற்றிருக்கும் போது எட்டாம் இடத்தின் கடன், நோய், எதிரி, அசிங்கம், கேவலம், வம்பு, விபத்து இவைகள் போன்ற அத்தனை கெடுபலன்களையும் இந்த சுக்கிரன் தன்னுடைய சுக்கிர தசையில செய்வார். சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கமாயிருந்தாலும் இதை செய்வார். தனித்து இருக்கும் பொழுது அந்த எட்டாம் இடத்து பலன்களை சுபமாக செய்வார். நல்லா இதை இதுல தான் நீங்க புரிஞ்சுக்கணும். தனித்து இருக்கும்போது தன்னுடைய எட்டாம் வீட்டு பலன்களை அவர் சுபத்துவமாக செய்வார். புதனோடு சேர்ந்து இருக்கும் பொழுதும் அவர் அங்கே பனிரெண்டு குடைவனோடு சேர்ந்திருக்கிறார், பாக்கியாதிபதியோடு சேர்ந்திருக்கிறார் என்கின்ற நிலைமையில, தன்னுடைய நண்பரோடு சேர்ந்திருக்கிறார் என்கின்ற நிலைமையில இங்கே இரு வீட்டு ஆதிபத்திய அமைப்புல எட்டில் இருக்கின்ற சுக்கிரன், புதனோடு மட்டும் கூடியிருக்கின்ற சுக்கிரன், வேறு எவ்வித பாவ தொடர்புகள், பாவ பார்வைகள், இணைவுகள் இல்லாத நிலையில் இருக்கின்ற சுக்கிரன் கண்டிப்பாக கெடுபலன்களை செய்ய மாட்டார் துலா லக்னத்திற்கு. அங்கே அவர் வாங்கியிருக்கின்ற சாரங்கள் எப்படிப்பட்ட அமைப்பில் இருந்தாலும் அங்கே அவர் என்ன வாங்குவார்? கிருத்திகை நட்சத்திரம் பதினொன்றாம் அதிபதியுடைய சாரம், பத்தாம் அதிபதியுடைய ரோகிணி சாரம், இரண்டு ஏழு கூடிய மிருகசீரிட நட்சத்திர சாரம். இதுல எட்டாம் அதிபதி ரோகிணி நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்ற பட்சத்துல நல்ல விதமான தொழில் அமைப்புகளை தூர இடங்களுக்கு ஒரு மனிதனை நகர்த்தி வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்கள்ல அந்த மனிதனுக்கு அந்த மனிதனுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்களை தூர இடங்கள்ல கண்டிப்பாக செய்வார். இதுல மாற்றமே கிடையாது. எட்டாம் இடம் இங்கே துலாம் லக்னத்திற்கு நல்ல விதமான சுபத்துவ அமைப்பாகத்தான் செய்யும். அதே நேரத்துல ஆறாம் அதிபதியாகவும் சில நேரத்துல வர்றாங்க இல்லையா? சரி, viruchikam லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி. இந்த ஆறாம் இடத்து ஆதிபத்திய அமைப்புகளை தான் நீங்க பொருத்தி பார்த்துக்கணும். அங்கேயே இருக்கும் பொழுது தொடர்புன்றது என்ன? பார்வை தொடர்புகள். சரி, வேற கிரகங்களை பார்த்துடலாம். மகரத்திற்கும் கும்பத்திற்கும். கும்பத்திற்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக வருவார். ஒரு கெட்ட பாவங்களை பத்தி தானே நீங்க பயப்படுறீங்க. இருவீட்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள்ல கும்ப லக்னம், லக்னாதிபதியே பன்னிரெண்டில் மறைகிறார் என்கின்ற நிலை வருவது நிச்சயமாக ஒரு நிலையில நல்லவைகளாக அமையும். எப்பொழுதுமே என்னுடைய கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலான என்னுடைய அனுபவத்தில் நான் தீர்க்கமாக அறிந்த சில விஷயங்களை இந்த இரு வீட்டு ஆதிபத்திய அமைப்புகளில் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னாலே, லக்னாதிபதி பாபகிரக பாபராக இருந்தால் லக்னத்தில் ஆட்சியாக இருக்கவே கூடாது. ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கவே வேண்டாம். செவ்வாய் சனியை மட்டும்தான் சொல்றேன். லக்னாதிபதி பாபராக இருந்தால் அவர் ஆட்சியாக இல்லாமல் இருந்து மறைவு ஸ்தானங்கள்ல சுபத்துவமாக, கேந்திர கோணங்கள்ல சுபத்துவமாக இருக்கிறது பெரிய விஷயம். அதான் நல்லது. கேந்திரங்கள்ல, கோணங்கள்ல இல்லை. பாபர்கள் கோணங்கள்ல இருக்கிறது நல்லது அல்ல, கேந்திரங்கள்ல இருக்கிறது நல்லது. அதே நேரத்துல அவர்கள் லக்னத்திலேயே எந்த விதமான சுபத்துவமும் இன்றி இருக்கும் பொழுது, என்னடா படிக்கிறது வேற விதமான அமைப்புகளா இருக்குதே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிச்சதை விட அவர் மா ஏற்குமாறா சொல்றாரு. சில நேரத்தில் ஏற்குமாறா பேசுவேன். நீங்கள் படித்திருப்பது வேற வேறாக இருக்கும், நான் சொல்றது வேற இருக்கும். ஏன் வந்து இவர் இப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரியான யோசிக்கக்கூடிய சில விஷயங்களை நான் சொல்லுவேன். அதுல இது ஒன்று. இந்த பாவர்கள் லக்னாதிபதியாக வரும் பொழுது ஆட்சியாக இருக்கக்கூடாது லக்னத்திலேயே அப்படின்றது. எங்கேயுமே ஆட்சியாக இருந்தால் அந்த வீட்டை கெடுப்பாங்க அப்படின்றது தான். சரி, இப்ப கும்பத்தில் அவர் ஆட்சியாக இருக்கிறத விட சனி கும்பத்தில் ஆட்சியாகி சுபத்துவமின்றி இருக்கின்ற நிலையில அந்த மனிதனை அவர் கெடுப்பார். சனியின் என்ன குணங்களோ அந்த சனியின் குணங்களை அவர் செய்வார். இருவீட்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவருக்கு சனி பனிரெண்டாம் இடத்தில் மறைவது நல்லது. ஏற்கனவே சரராசியில் இருக்கின்ற கிரகங்கள் நல்ல பலனை செய்யும்னு சொல்லியிருக்கிறேன். பாப கிரகங்கள் லக்னத்தில் ஆட்சியாக இல்லாமல் இருப்பது நல்லதுன்னு சொல்லியிருக்கிறேன். ஆக இந்த இரு நிலைகளையும் நீங்கள் பொருத்தி பார்த்தால் கும்ப லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் நல்லது அப்படிங்கிற பொதுவான விதி செல்லாது. மேஷத்தில் பிறந்த ஒருவருக்கு, viruchikam த்தில் பிறக்கின்ற ஒருவருக்கு லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சியாக இருந்தால் நல்லதுன்ற விதி பொருந்தவே பொருந்தாது. ஏனென்றால் அந்த பாபர்களுடைய தேவையற்ற குணங்கள் அப்படியே பிரதிபலிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். செவ்வாய் லக்னாதிபதியானால் அவன் அவசர கொடுக்க காரணமாக அடிதடியில விருப்பமானவனாக, டக்குன்னு எதையும் யோசிக்காமல் செய்பவனாக இருப்பான். சனி மந்த புத்தி உள்ளவன். கும்ப லக்னம், கும்ப லக்னத்துல லக்னாதிபதி போய் சனி போய் லக்னத்துல போய் உட்கார்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, சரியான ஸ்லோவான ஆளா இருப்பார். கடுமையான எதையும் யோசிக்கக்கூடிய ஒரு குழப்பவாதியாக இருப்பார். சுபத்துவம் ஒன்றே இந்த பலனை மாற்றும். ஆக இந்த அமைப்புல இரு வீட்டு ஆதிபத்திய அமைப்புல கும்ப லக்னத்தில் பிறந்தவருக்கு சனி பனிரெண்டில் மறைவது மிகவும் மேன்மையான நல்ல பலன். என்ன பனிரெண்டாம் இடத்து பலன்களை செய்வார். பனிரெண்டாம் இடத்திலையும் சில பலன்கள் இருக்கு இல்லையா? இதே சனி பாவத்துவமாக இருக்கிறார், பன்னிரெண்டுலேயே மறைஞ்சிட்டார், பாவத்துவமாக இருக்கிறார், நல்லதல்ல. இதே சனி ராகுவின் தொடர்பு, அவருக்கு ஆகாத சூரியனின் பார்வை.
சூரியனுடைய பார்வை, சூரியனுடைய இணைவு, சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது, சூரியனும் சனியும் இணைவது இருவரையும் பாபத்துவமாக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அப்ப ஜென்ம பாபத்துவம் என்பது என்ன? ஆகாத சில நிலைகள், இருள் நிலைகள். அப்ப இந்த பாபத்துவம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நீங்கள் எவ்வாறு, அதாவது ரெண்டு பேர் உங்களுக்கு ஜென்ம விரோதி ஒருத்தன் வரான், கலகலப்பா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன்ல இருக்கிறீங்க, கலகலப்பா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு ஆகாத ஒன்று நடந்து விடுகிறது, அல்லது உங்களுக்கு பிடிக்காத ஒருவர் ஜென்ம விரோதி எதிரே வருகிறார், டக்கென்று உங்க முகம் மாறிடும், உங்க மூடு மாறிடும் இல்லையா? அதைத்தான் நீங்க இந்த அமைப்புல புரிஞ்சுக்கணும். சனி இங்கே பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியனோடு இணைந்து சூரியனின் பார்வையில் இருக்கும் பொழுது மிகவும் டிஸ்டர்ப் ஆகி பனிரெண்டாம் இடத்தின் அடு வேறு கெட்ட விஷயங்களான சிறைச்சாலை, ஓடிப்போகுதல், விரயமாகுதல், காணாமல் போகின்ற சில விஷயங்கள். ஆஹ் பனிரெண்டாம் இடம் என்ன? எல்லாவற்றிலும் இல்லாத ஒரு நிலைமை, அனைத்திலும் இறுதி நிலைமை. பனிரெண்டாம் இடத்தின் காடு, மலை, புத புதர், பூச்சி, விஷம், பாம்பு, பல்லி, என்னென்ன அருவருப்பான சில விஷயங்கள் எல்லாமே பன்னெண்டாம் இடத்துல வரும், சுபத்துவம் இல்லாத நிலைமையில. அப்ப சனியோ ராகுவோ பன்னிரெண்டாம் இடத்தில் சனிராக இணைந்து சூரியன் போன்ற சில விஷயங்கள் சேர்ந்திருக்கும் பொழுது அங்கே பனிரெண்டாம் அதிபதியாகி அவர் லக்னாதிபதியாக தான் இருப்பார். ஆயினும் அங்கே லக்ன பலனை அவர் செய்வதற்கு இல்லை. லக்ன பலனை சனி செய்ய மாட்டார் அப்படின்றது ஒரு வகையில நல்லது. ஜோதிடத்தை ரொம்ப மைனூட்டா தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல தான் நீங்க குழம்புவீங்க. லக்ன பலனை கும்ப லக்னக்காரனுக்கு சனி செய்யாமல் இருப்பது மிகச்சிறந்த பலன். சனி எப்பவுமே லக்ன பலனை செய்யக்கூடாது. ஏன்னா சனியின் பலன் என்ன? சனியின் பலன் என்ன? நயவஞ்சகம், துர்க்குணம், பொறாமை, எதையும் எதிலும் குழப்பம், எல்லாத்துலேயும் வந்து ஒரு டபுள் மைண்டடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் கெடுப்பதே சனியின் குணம். பாவர் இல்லையா? அப்ப அந்த லக்ன குணங்கள் இல்லாமல் இருக்கும் பனிரெண்டில் மறைந்திருக்கும் போது. ஆனால் பனிரெண்டாம் இடத்துல அவர் சுபத்துவ பாவத்துவ அமைப்புல பாவத்துவமா இருக்கும்போது பனிரெண்டாம் இடத்தின் அத்தனை கெடுபலன்களும் நடக்கும். இவரே ஜெயிலுக்கு போவார், இவரே வம்பு வழக்கு மோசடி கீசடி எல்லாத்துலையும் இருப்பார். சூரியன் சனி சேர்ந்திருக்கு, தகப்பனார் கெடுவார், காரக ரீதியிலையும் தகப்பனார் கெடுவார். அந்த பாவகத்திற்கு ஏழாம் அதிபதி சூரியன் வச்சுக்குவோம். சூரியன் சனி நேருக்கு நேரம் பார்த்துச்சு, மனைவியால் குழப்பங்கள் இருக்கும், மனைவி கெடுவார். ஏழாம் அதிபதி ஆகிறார்ல சூரியன். அப்ப இந்த இருவீட்டு ஆதிபத்தியங்களை எப்படி பொருத்தி பார்ப்பது அப்படிங்கிறதுல தான் நீங்க இந்த இந்த அமைப்புக்கு வந்துடணும். சரி, அடுத்து இதே சுப கிரகங்களுக்கு அடுத்து நியூட்ரலான புதனுக்கு வந்துட்டோம். புதன் ஒன்று நாலு கூட இவர் இவர் வந்து வேற மாதிரியா வருவார். அதாவது ஆறு எட்டு பன்னிரெண்டுகளுக்குள்ள ஒவ்வொருத்தர் ஒருத்தர் குருவும் புதனும் வரமாட்டாங்க. கேந்திர ஆதிபத்திய தோஷம் உள்ளவர்கள் ஒருவருக்கொருவர் கேந்திர அமைப்புகளாக வருவார் அப்படின்றதுன்னு பார்த்தாங்கன்னா thanusu க்கு வந்துட்டீங்க, புதனுக்கே வந்துருவோம். மிதுன லக்னம் நாலு கூடையவராக வருவார். நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது அங்கே கேந்திராதிபத்திய தோஷம்ன்றது தனித்து இருக்கும் போது மட்டும்தான் அப்படிங்கிறத நினைச்சுக்கோங்க. கேந்திராதிபத்திய தோஷம்னா அத்தி புத்தார் போல லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே, பத்தாயிரத்தில் ஒருவருக்கு, லட்சத்தில் ஒருவருக்கு மட்டும்தான் நடக்கக்கூடியது.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு பத்து கோடி பேர் இருக்கிறீங்கன்னா கோடியில் ஒருத்தர்னா பத்து பேர் தான், லட்சத்தில் ஒருத்தர்னா நூறு பேர் தான். அப்போ அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா பத்து கோடி தமிழர்கள் கொண்ட இந்த ஜனத்தொகையில் நூறு பேருக்கு கேந்திராதிபத்திய தோஷம் இருந்தால் அதிகம். இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் ரொம்ப அபூர்வமாகவே செயல்படக்கூடியவை அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அப்ப இருப இரு ஆதிபத்தியம் உள்ள அமைப்புகள்ல புதன் நான்காம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்கும் போது புதனுடைய திசையில நான்காம் வீட்டில் அவர் இருக்கின்ற அந்த உச்ச பலனையும் அதனுடைய அதிபதி காரக பலன்களையும் முதன்மையாக ஏறத்தாழ ஒரு பதினைந்து பதினான்கு பதிமூன்று வருடங்கள் அவர் அந்த புதன் வந்து அதைத்தான் செய்வார். லக்னத்திலேயே இருந்தால் இரு ஆதிபத்தியம் உள்ள நான்காம் இடத்தின் பலனை விட தூக்கலாக லக்ன பலனை மட்டும்தான் செய்வார். அந்த சுப ஆதிப இதை சுபத்துவ பாபத்துவ அமைப்புகளுக்கு ஏற்ப. அப்படியே thanusu மீனத்துக்கு வந்துட்டீங்கன்னா அவருக்கும் அதே தான். அவர் ஒன்று பத்தாம் இடங்களுக்கு அதிபதி ஆவார். இங்கே ஒன்று நான்கு மற்றும் ஒன்று பத்தாம் இடங்களுக்கு அவர் அதிபதி ஆவார். மீனத்தில் இருக்கிறார். மீனத்தில் இருக்கின்ற அமைப்பில் அவர் பத்தாம் இடத்தோடு இருந்தால் லக்ன பலனை அதிகமாக செய்யாமல், மீன லக்னம் பத்தாம் இடத்தில் குரு இருக்க பிறந்தவர், குருதசையில லக்ன பலனை விட அதிகமாக இது போன்ற அமைப்புகள்ல பத்தாம் இடத்தில் குரு இருந்தால் என்ன பலனை செய்வாரோ, வட்டிக்கு வர்றது, பேங்க்ல வேலை செய்யறது, சொல்லிக் கொடுத்தல் என்று சொல்லப்படக்கூடிய ஆசிரிய பணி, கல்வி நிலையங்களை நடத்துதல், கூடவே புதனின் அமைப்புகள் எத்தனை எந்த மாதிரி இருக்குன்றது. பத்தாம் இடத்தோடு குரு தொடர்பு கொண்டால் பேசி பிழைத்தல், ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், பேசி பிழைத்தல் போன்ற அத்தனை விஷயங்களையும் தொழில் ரீதியிலாக அந்த மனிதனை முன்னேற்றுவார். இதே லக்னத்தில் இருக்கிறார், இதே குரு லக்னத்தில் இருக்கிறார். அந்தஸ்து கௌரவம் பத்தாம் இடத்தை விட லக்னத்தில் இருக்கிறது தான் மிகப்பெரிய மேன்மை. ஏன் ஏன் சுப கிரகங்கள் கேந்திரங்களில் இருக்கக்கூடாது, கோணங்களில் இருக்க வேண்டும். அங்கே லக்னத்தில் இருக்கும்போது அவர் லக்ன கோணத்தில் இருப்பார். லக்னம் என்பது கேந்திரத்திற்கும் கோணத்திற்கும் பொதுவானது. அப்ப லக்ன கோணத்தில் இருக்கிறாருன்னு தான் எடுத்துக்கணும். அங்கே திக்பலமாகவும் இருப்பார். ஆக திக்பலமாகி அவர் லக்னத்திலேயே இருக்கிறது மிக உயர்ந்த நிலைமையாகி என்ன நடக்கும்? பத்தாம் இடத்தை விட என்னையா நடக்கும்? சகல விதத்திலும் மனிதன் அந்தஸ்தாக இருப்பார். அந்தஸ்து கௌரவம் எடுத்துக்கொண்ட மற்ற தலை நல்லா ஆயிடுச்சு, கையை நல்லா இருக்கு, கால் நல்லா இருக்கா, மற்ற ஜாதக அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல சுபத்துவ அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல அந்த மனிதனுக்கு எதன் வாயிலாக நல்லது நடக்க வேண்டும், அந்த மனிதன் எத்தகைய அமைப்புல அந்தஸ்து கௌரவம், லக்னம்னாலே அந்தஸ்து கௌரவம், நற்சிந்தனை, நற்குடி, நல்ல அமைப்பு, அடுத்தவர்கள் பாராட்டக்கூடிய அமைப்பு, ஜெகஜோதியாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, வேறு எந்த விதமான பாவத்துவமும் இல்லாத அமைப்புல மீன லக்னத்தில் அமர்ந்திருக்கின்ற குரு அவனுடைய அவருடைய திசையில அங்க என்ன பண்ணுவாரு? உத்தராட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பாரு, பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பாரு, ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பாரு. உத்தராட்டாதி நட்சத்திரம் பதினொன்று பன்னெண்டு கூடியவராக வரும், ரேவதி நட்சத்திரம் நான்கு ஏழு கூடியவராக வரும், பூரட்டாதி சொந்த நட்சத்திரமாக வரும். பூரட்டாதி சொந்த நட்சத்திரமாக வந்தால் மிகப்பெரிய மேன்மையாக இருக்கும். ஏனென்றால் நான்காம் பாதம் இரண்டு மூன்று இந்த பாதங்கள் எல்லாத்துலேயுமே அவர் வந்து kadakam எல்லாம் நான்காம் பாதத்துல அம்சத்துல வலுவான ஒரு அமைப்புல வருவார். சரி, இந்த அமைப்புல லக்னத்தில் இருக்கின்றவர் மிக உயர்ந்த லக்ன ஆதிபத்திய தன்மையை முழுக்க முழுக்க செய்வார் அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கணும். பத்தாம் வீட்டு பலனை செய்ய மாட்டாரா அப்படின்னா ஆமாம், அந்தஸ்து கௌரவம் போன்றவைகளை சகல நிலைமைகளிலும் அவர் கொடுக்கிறார். அப்படிங்கிறதுனால தொழில் அமைப்புகளா இல்லாம சேவை அமைப்புகளா மற்ற விதமான கிரகங்களின் தொடர்புகளுக்கு ஏற்ப சேவை அமைப்புகளாக ஒரு மனிதனை மிகவும் அந்த ஊர்லேயே பெரிய மனிதர், அந்த தொட்டது அனைத்துமே ஒரு அவரை பார்த்த உடனே கொஞ்சம் எந்திரிச்சு வந்து நின்று நிற்கிற மாதிரியான ஒரு தேஜஸ்வியான ஒரு அமைப்புகளை அந்த லக்ன அமைப்புகள் கொடுக்கும். இப்படி தான் நீங்கள் இரு வீட்டு ஆதிபத்தியம் உள்ள அமைப்புகளை புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த விதிகளை வந்து பொதுவான விதிகளை சொல்லிட்டேன். ஆகவே இந்த பொதுவான விதிகளுக்கேற்ப இரு வீட்டு ஆதிபத்தியம் எப்படி நடக்குதுன்றதை பார்த்துடலாம். சரியா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.